அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணைவு வேதியியல் பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினாயன் எட்டு. இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். M A two B two C two வகை அணைவு சேர்மத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இங்கு ஏபிசி என்பன ஒரு முனை ஈனிகளாகும். மேலும் இந்த அணைவு சேர்மத்திற்கு சாத்தியமான அனைத்து மாற்றியங்களையும் தருக. ஒரு அணைவு சேர்மத்தோட பொதுவான வாய்ப்பாடை கொடுத்துட்டு அந்த வாய்ப்பாடில் இருக்கிற மாதிரியே இருக்கிற ஒரு அணைவு சேர்மத்தை எடுத்துக்காட்டாக கேட்குறாங்க. இங்கே ரெண்டு எடுத்துக்காட்டுகள் இருக்குது, ஏதாவது ஒன்று நம்ம எழுதிக்கலாம், சரியா? அடுத்தது என்ன கொஷின்னா, மேலும் இந்த அணைவு சேர்மத்திற்கு சாத்தியமான அனைத்து மாற்றியங்களையும் எழுதுக. இங்கே கொடுத்துருக்கிற அணைவு சேர்மத்தோட பொதுவான வாய்ப்பாடு M A two B two C two. இப்போ இதுக்கு சாத்தியமான அனைத்து மாற்றியங்களையும் எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல இதுக்கு எத்தனை மாற்றியம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ டைரெக்டாக எழுதுறதை விட இதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சின்ன ட்ரிக்கை சொல்லிவிட்டு நான் அந்த மாற்றியங்களை எழுத போகிறேன். இங்கே இருக்கிற ஈனிகள் தானே இந்த A two B two C டூன்றது. இதை அப்படியே கொஞ்சம் பிரித்து எழுதுங்க. ரெண்டு ஏ இருக்கா, ரெண்டு பி இருக்கா, ரெண்டு சி இருக்குது. இப்போது ரெண்டு ரெண்டு ஈனியாக வேறு வேறு காம்பினேஷனில் நம்ம எத்தனை மேக்ஸிமம் நம்மளால் முடியுது அப்படின்னு பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று எழுதுகிறேன். ஏஏ ரெண்டு ரெண்டாக சேர்க்கணும். ஏஏ கமா கூட தேவையில்லை. அடுத்தது பிபி, அடுத்தது சிசி. இது ஒரு செட்டு. ரெண்டாவது செட்டு எப்படி சேர்க்கலாம்? இது அப்படியே வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வேறு வேறு கனெக்ட் பண்ணலாம் இல்லையா? ஏஏ பிசி பிசி. அடுத்தது மூணாவது பிபியை நான் அப்படியே வச்சுக்கிறேன். பிபியை ஏவையும் சியையும் நான் கனெக்ட் பண்ணுறேன். ஏசி ஏசி. அடுத்தது நாலாவது என்ன பண்ணலாம்? சிசி அப்படியே வச்சுக்கலாம் இல்லையா? சிசியை அப்படியே வச்சுக்கிட்டு ஏபியை கனெக்ட் பண்ணலாம். அப்போ ஏபி ஏபி. இப்போ இன்னும் வேறு ஏதாவது கனெக்ட் பண்ண முடியுமா யோசிச்சு பாருங்கள். வேறு வேறு காம்பினேஷனில் அப்படியே இல்லை, ஏபி பிசி சிஏ, கரெக்டா? ஸோ எங்கேயுமே ரிப்பீட் ஆகிருக்காது பாருங்கள், எதுவுமே மூணுமே.
இதுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களால் எழுதவே முடியாது. ஸோ அவ்வளவுதான். ஸோ மொத்தம் அஞ்சு மாற்றியங்கள் தான் பாசிபிள். இது ஆக்சுவலாக ஒரு சின்ன ட்ரிக். இது அஞ்சு மாற்றியங்கள். இந்த அஞ்சு மாற்றியங்களும் என்ன மாற்றியம்னா வடிவ மாற்றியங்கள், அதாவது சிஸ்ட்ரான்ஸ் மாற்றியங்கள். ஸோ அஞ்சு தான் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா அஞ்சு தான் மேக்ஸிமம் வரும். வடிவ மாற்றியங்களை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் நீங்கள் எழுதுகிறப்ப மேக்ஸிமம் எத்தனை வருதோ அதான் வடிவ மாற்றியங்களாக இருக்க முடியும். இப்போ அடுத்தது இன்னொரு மாற்றியம் இருக்குல்ல, ஒளி சுழற்சி மாற்றியம். அது வருமா அப்படிங்கிறதையும் இந்த ட்ரிக்கை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, இந்த ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒரே மாதிரி ஆள், இப்போ ஏஏஓ பிபிஓ ஒன்றா வந்துச்சுன்னா அங்கே ஒளி சுழற்சி மாற்றியம் கிடையாது. அதே மாதிரி பேராக வருது. இப்போ பார்த்திங்கன்னா ஏபி ஏபி ஒரே ஆள் ஒரே பேர் ரிப்பீட் ஆகுது, ஒரே ஜோடி ரிப்பீட் ஆச்சுனாலும் ஜோடி ஜோடி ரிப்பீட் ஆச்சுனாலும் அங்கே ஜோடி ரிப்பீட் ஆனாலும் அங்கே ஒளி சுழற்சி மாற்றியம் கிடையாது. அப்போ இதில் பாருங்கள், பேராக இருக்குது, அதனால் இங்கே ஒளி சுழற்சி மாற்றியம் கிடையாது. இங்கேயும் ஒரே மாதிரி இருக்குது, ஒளி சுழற்சி மாற்றியம் கிடையாது. இங்கேயும் ஒரே மாதிரி இருக்குது, ஒளி சுழற்சி மாற்றியம் கிடையாது. இங்கேயும் ஒரே மாதிரி இருக்குது, ஒளி சுழற்சி மாற்றியம் கிடையாது. சரியா? இங்கே இல்லை. ஸோ இதுக்கு ஒளி சுழற்சி மாற்றியம் உண்டு. அப்போ ஒளி சுழற்சி மாற்றியம் அப்படின்னு சொல்கிறப்ப இவரே தான் இருப்பார். இவர் வந்து இவரோட இவர் இவருக்கு இவருக்கு வந்து வடிவ மாற்றியம் இருக்குன்னா என்ன அர்த்தம்? இவர் வந்து சிஸ்ஸாவும் டிரான்ஸாகவும் இருப்பாருன்னு அர்த்தம். அதான அர்த்தம். சிஸ் மாற்றியம் டிரான்ஸ் மாற்றியம் ரெண்டு இருக்கும். இப்போ இதில் இருக்கிற சிஸ் மாற்றியத்துக்கு ஒளி சுழற்சி மாற்றியம் இருக்கும், டிரான்ஸுக்கு ஒளி சுழற்சி மாற்றியம் இருக்காது. ஏன் டிரான்ஸ் மாற்றியத்தில் ஒளி சுழற்சி மாற்றியம் இருக்காதுன்னா, அதில் ஒரு சீர்மை தளம் இருக்கும். அது அந்த மூலக்கூறை ஒரே மாதிரியான ரெண்டு பாதியாக பிரிக்கும். அப்போ ஒரு பாதி வந்து இன்னொரு பாதியோட ஆடி பிம்பமாக இருக்கும், ஒன்றோட ஒன்று மேற்பொருந்துற மாதிரி இருக்கும். அதனால் அது ஒளியை சுழற்றாது. அப்போ சிஸ் மாற்றியம் மட்டும்தான் ஒளி சுழற்றும். அப்போது அதிகபட்சம் சாத்தியமான அனைத்து மாற்றியங்கள் எதுனா இந்த அஞ்சு மாற்றியமும் வடிவ மாற்றியம் ப்ளஸ் ஒன்று ஒளி சுழற்சி மாற்றியம்.
இப்போ இந்த ஆறு மாற்றியங்களோட படத்தை வரைய போகிறேன். எக்ஸாம்பிளை வச்சு நான் வரைய போகிறது கிடையாது, இந்த பொதுவான வாய்ப்பாடை வச்சு வரையலாம். இப்போ எப்படி ஈஸியாக வரையிறது பாருங்கள். அஞ்சு வடிவ மாற்றியங்களில் முதல்ல நான் வரைய போகிறேன். ஸோ அஞ்சு எம், இதெல்லாம் நீங்கள் எக்ஸாமில் எழுதணும்னு அவசியம் கிடையாது, கண்டுபிடிக்கிறதுக்கான ட்ரிக்கை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ அஞ்சு மாற்றியத்தையும் நான் எப்படி எழுத போகிறேன்னு பாருங்கள். இப்போ A two B two C two முதல் மாற்றியத்தில் ஏவை மட்டும் டிரான்ஸில் வைக்கிறேன், ரெண்டாவது மாற்றியத்தில் பியை மட்டும் டிரான்ஸில் வைக்கிறேன், மூணாவது மாற்றியத்தில் சியை மட்டும் டிரான்ஸில் வைக்கிறேன். இப்போ ஏவை டிரான்ஸில் வச்சுட்டுனா மிச்சம் யார் ரெண்டு பேர் இருப்பா? பியும் சியும் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சிஸ்ஸிலே வைக்கிறேன், ஒரே பக்கத்திலே இருக்கிறாங்க. சரியா? இதில் அடுத்தது பி இருக்குது, அப்போ ஏ ஏவும் ஏவும் பி இருக்குது, சி ஏவும் சியும், சி இருக்குது, ஏவும் பியும். அடுத்த மாற்றியம் பாருங்கள், எல்லாத்தையும் நான் சிஸ்ஸிலே வைக்க போகிறேன் மூணு பேரையும். அப்போது இங்கே ஏ போட்டேன்னா ஒரே பக்கத்தில் ஏ பாருங்கள், ஒரே பக்கத்தில் இருக்காங்க. அடுத்தது இங்கே பி போட்டேன்னா ஒரே பக்கத்தில் பி, இங்கே சி போட்டேன்னா ஒரே பக்கத்தில் சி. ஸோ இது எல்லாமே சிஸ்ஸு. அடுத்தது நான் எல்லாமே டிரான்ஸில் எழுத போகிறேன். இப்போது இங்கே வந்து ஏ, ஸோ ஆப்போசிட்டில் ஏ, அடுத்தது இங்கே வந்து பி, அப்போது ஆப்போசிட்டில் பி, அடுத்தது இங்கே சி, ஆப்போசிட்டில் சி. ஸோ ஏக்கு எல்லாமே trans, A A trans, B B trans, C C trans. இங்கே எல்லாமே cis, A A cis, B B cis, C C cis. இங்கே A trans, B trans, C trans. So நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது உங்களால் இது மாதிரி அமைப்பை எழுத முடிஞ்சிச்சுன்னா இதே தான் ரிப்பீட் ஆகுற மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த அஞ்சும் வடிவ மாற்றியங்கள். இதில் இவர் இருக்கிறார்ல சிஸ்ஸு, இவர் மட்டும் ஒளி சுழற்சி மாற்றியம். இவர் வந்து டியாக இருந்தாருன்னா இன்னொருத்தர் வந்து ஒளியை வந்து வலப்பக்கம் சுழற்றுவார், இவர் இடப்பக்கம் சுழற்றுனா, இல்லை இவர் வலப்பக்கம் சுழற்றுனா அவர் இடப்பக்கம் சுழற்றுவார். அப்போ இவரை மாதிரியே இன்னொருத்தர் இருக்கிறார், இவர் இவர் டி ஐசோமர், டி மாற்றியம்னா அவர் எல் மாற்றியம். சரியா?
அப்போ இவங்களாம் ஒளியை சுழற்ற மாட்டாங்களான்னா இவங்களாம் ஒளியை சுழற்றவே முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு கோடு வரைஞ்சிங்கன்னா, இப்போ இங்கே வரைகிறீங்கன்னா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். இதுக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் இங்கே வரைஞ்சிங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும், ரைட்டா? இங்கே வரைஞ்சிங்கன்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். அதான் சீர்மை தளம்னு சொல்லுவோம். இதுலேயும் அப்படி தான். நீங்கள் இப்படி வரைஞ்சிங்கன்னா இது பக்கமும் இந்த பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் நான் ப்ராக்கெட்டில் போட்டுடுறேன், ஏன்னா அணைவு சேர்மம் இல்லையா? ஸோ பொதுவான வாய்ப்பாடை வச்சு நான் எழுதியிருக்கேன். நீங்கள் எக்ஸாம்பிளை வச்சும் எழுதலாம். அப்போ சார்ஜ் இருந்துச்சுன்னா அந்த சார்ஜை மேலே மென்ஷன் பண்ணிடணும். இப்போ இந்த சிஸ்மாற்றியத்தை மட்டும் எடுத்து எழுதுகிறேன் பாருங்கள். அதோட ஆடிபிம்பம் போட்டேன்னா அது வந்து ஒருத்தர் டி ஐசோமர்னால் இன்னொருத்தர் எல் ஐசோமர் அப்படிங்கிறத எல் மாற்றியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து M A A B B C C, கரெக்டாக? இப்போ இதை வந்து கண்ணாடியில் பார்க்குறப்ப இது எப்படி தெரியும்? எம் ஏஏ அப்படியே தெரியும், சாரி ஏ பி இது இல்லையா? இந்த ஏ வந்து இந்த பக்கம் தெரியும், இந்த பி வந்து இந்த பக்கம் தெரியும், கடைசியில் இருக்கிற அந்த ரெண்டு சியும் அங்கேயே இருக்கும். இப்போ இதை தான் நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். இதே தான் இது பாருங்கள், இதோட ஆடி பிம்பம் இது. அப்போ இது ஒளியை வலப்பக்கம் சுழற்றுச்சுன்னா இது ஒளியை இள இடப்பக்கம் சுழற்றும். அப்போ அது டி மாற்றியம்னா இது எல் மாற்றியம். ஸோ அதே தானே இது. அப்போ அதை திரும்ப நம்ம சேர்க்கக்கூடாது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தம் ஆறு சாத்தியமான மாற்றியங்கள் இந்த ஃபார்முலா இருக்கிற அணைவு சேர்மத்துக்கு இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.